எங்க அம்மா கடையில வடை விக்குது, எங்க அம்மா இட்லி, எங்க அம்மா தோசை, 2 ரூபாய்க்கு 4 சப்பாத்தி. எங்க அம்மா சப்பாத்தி பெரிய சப்பாத்தி. அம்மா தண்ணி, எங்க அம்மா தண்ணி ரொம்ப ருசியா இருக்குங்கிறான். குடி, அம்மா தண்ணி அது என்ன தண்ணியோ குடி, நீ குடி. இதுதான் சாதனையா? அம்மா சப்பாத்தி, அம்மா தண்ணி, அம்மா இட்லி தான் சாதனையாங்கிறேன். இதுவா சாதனை? இதுக்கா ஓட்டு போட்டா மக்கள்? இட்லி சுட்டு விற்கிறேன்னா இதுக்கு ஒரு ஆப்ப கடைக்காரிக்கு ஓட்டு போட்டுக்கலாமா? உனக்கு ஏன் ஓட்டு போடணும்? இட்லி சுடுறதும் வடை சுடுறதும் இது என்ன அர்த்தங்கிற? இது எங்க வெக்கம் இல்லாம மந்திரியா மேடை போட்டு பேசுறான். எங்க அம்மா வடை சுட்டாங்க, இட்லி சுட்டாங்க, சப்பாத்தி சுட்டாங்க, எங்க அம்மா தண்ணி நல்ல ருசியா இருக்கு, எல்லாம் குடிச்சு பாருங்க. அதுக்கு குடிக்கணும்னா பஸ் ஏறி மெட்ராஸுக்கு வாங்க, வேற எங்கேயும் கொடுக்க மாட்டோம், மெட்ராஸ் வந்தா நீங்க குடிக்கணும். இல்ல போயஸ் தோட்டத்துக்கு வாங்க கொடுப்பாங்க எங்க அம்மா தண்ணி, நாங்க தினம் வரிசையா நின்று குடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா இது சாதனையா?